வெளிநாட்டில் 10 லட்சம் ரூபாய் ஊதியத்துடன் தான் பார்த்த வேலையை விட்டுவிட்டு சொந்த ஊர் திரும்பி ட்ரோனை வடிவமைத்துள்ளார் தஞ்சையைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர். தஞ்சை ஸ்ரீநகர் கூட்டுறவு காலனியைச் சேர்ந்த தினேஷ் நாடு நாடாய் பறந்து பல உயர் நிறுவனங்களில் பணியாற்றியவர். வெளிநாடுகளில் அவசர சிகிச்சைக்கு தேவைப்படும் மருந்துகளை ட்ரோன் மூலம் கொண்டு செல்லும் பணியில் ஈடுபட்டிருந்த தினேஷின் கனவே அதை தன் சொந்த மண்ணில் செய்ய வேண்டும் என்பதுதான். அதற்காக 10 லட்சம் ரூபாய் ஊதியம் தரும் வேலையை விட்டுவிட்டு தஞ்சை திரும்பிய தினேஷ் இரண்டே ஆண்டுகளில் தன் மனைவி அனுகிரகா கணேசனுடன் இணைந்து ட்ரோனை வடிவமைத்துள்ளார். சொந்த நாட்டு தயாரிப்பில் 3D printing மூலம் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த ட்ரோன்களை ஜோஹோ நிறுவன தலைவர் ஸ்ரீதர் வேம்பு பார்வையிட்டு பாராட்டி முதலீடு வழங்க முன்வந்தார். மலைவாழ் பகுதி மக்களுக்கு மருத்துவ உதவி மலை போல் கஷ்டமானதாக உள்ள நிலையில் தினேஷ் வடிவமைத்துள்ள ட்ரோனால் மிக எளிதாக மருந்துகளை கொண்டு செல்ல முடியும். மேலும் அறுவை சிகிச்சைக்கு தேவையான அவசர மருந்து, உடல் உறுப்புகளை கால தாமதமின்றி போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக் கொள்ளாமல் விரைவில் கொண்டு செல்ல முடியும். தொடர்ச்சியாக 1 மணி நேரம் வரை பறந்து செல்லக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த ட்ரோன் 150 கிலோமீட்டர் வேகத்தில் 120 மீட்டர் உயரத்தில் 7 கிலோ எடையுள்ள பொருட்கள் வரை தூக்கிச் செல்லும்.
ஸோ நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலில் அந்த மொபைல் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிட்டு அந்த மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக அவங்க இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட் செக் பண்ணலாம். எந்த ஹாஸ்பிட்டலில் இந்த மெடிசன் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் செலக்ட் பண்ணி இந்த மெடிசனை ரெக்வஸ்ட் பண்ணலாம். ஸோ இது மாதிரி நம்ம வந்து ஒரு ஈஸியான டெக்னாலஜி தான் நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த ட்ரோன் மூலமாக நம்ம வந்து ஒரு 150 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் நம்ம போக முடியும். இது ஜஸ்ட் வந்து ஒரு பிளட் சப்ளை இல்லைனா வந்து ஒரு சின்ன ஒரு மெடிசன் எடுத்துகிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இதை ஸ்டார்ட் பண்ணி ஃபியூச்சரில் நம்ம வந்து ஆர்கன்ஸ் மொதல் கொண்டு எல்லாமே ஈஸியாக எடுத்துகிட்டு போக முடியும். இப்பயும் நம்ம அதை எடுத்துகிட்டு போகலாம். இந்த ப்ராஜெக்ட் வந்து இங்கே இருக்கிற சிவில் ஏர் ஸ்பேஸ்க்கு மட்டும் இல்லாமல் மிலிட்ரியில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆர்மி ஜவான்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பார்டரில் தான் ரொம்ப நேரம் நைட் ஃபுல்லாக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ சம்டைம்ஸ் நிறைய பேர் அவங்களுக்கு சாப்பாடு ஒழுங்கா கிடைக்காது, கோல்ட் ஃபுல் தான் மோஸ்ட்லி சாப்பிடுவாங்க. இல்லை ஏதாவது எமர்ஜென்சினா மெடிசன்ஸ் கூட டக்குன்னு கிடைக்காம இருக்கலாம். ஸோ இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்குமே இந்த ட்ரோன் டெலிவரி நெட்வொர்க் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
நாளுக்கு நாள் வாகன நெரிசல் அதிகரித்து வரும் நிலையில் சாலை மார்க்கமாக மருந்துகளையோ உடல் உறுப்புகளையோ கொண்டு செல்வது என்பது மலையை பெயர்த்து மற்றொரு இடத்தில் வைப்பதை போன்ற கடினமான வேலையாகி போன நிலையில் உண்மையிலேயே இந்த ட்ரோன் ஒரு வரப்பிரசாதமாகும் என்பதால் நிச்சயம் தமிழக அரசு அனுமதி அளிக்கும் என்று நம்பிக்கையுடன் காத்திருக்கிறார் தினேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.